ஹலோ ஹலோ, என்ன கொச்ச இதாரமா இருக்கு பெருசு. Hello
Hello hello hello hello hello hello hello.
Hello
இப்பதையா mic அங்க இருக்குதியா? ஏன் இங்கே பார்த்துட்டு அல்லோ லோ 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 லோன்ற? ஆ
hello hello hello.
Mic செட்டுக்காரரு அவர் வாயில வச்சு விடுங்க.
என்ன வாயில் என்ன பைக்கியா வச்சுதான் இருக்காரு அண்ணே.
ஆ வச்சுதான் இருக்காரா? அவர் வைக்கலன்னா திறக்க முடியாது. அப்புறம் ஏங்க நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
நாங்க நாலு பேரு
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆறாங்கிட்டு
அவர் தான் உனக்கு.
அப்படியா? எனக்கு உதரவரா? சரியா. அப்புறம் எங்க ஆரம்பிக்கலாமா? பண்ணலாமா?
அஞ்சு ரூபா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள் ஆளான கன்னி பொண்ணு ஆளான கன்னி பொண்ணு பூங்குயிலே அசரது பசரடி அடப்போம்
வீதியடி
பசரடி அடப்போம் பட்டத்து ராணியோ பட்டத்து ராணியோ
இருக்கும் நேரமெல்லாம் நானும் நம்பிக்கை போகணுமா?
ஆனா ஆல்ரவுண்டுக்காரரு
ஆ ஓய், என் பேரே ஆல்ரவுண்டு தான். ஆல்ரவுண்டுமா
நீ எதுக்கோ போ, நானா வேணாம் சொல்றேன்.
சாருங்க.
ஆ
இவ்வளவு நேரம் சார் உள்ளதானே இருந்தாரு.
ஆமா
நீ வரையுமே முன்னாடி வந்து உட்காந்துட்டாரு பாரு.
சாரா.
அவருக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும்.
ஹலோ, ஒண்ணுமே கேட்கல பாவத்தை. அவர் அப்ராணியா முடிச்சு விட்டுருக்காரு. அவர் பேச.
ஆ, பேசலாம் மாட்டாரு.
அப்புறம் ஏங்க அரிசாட்டு போலாமா? என்னங்க அரிசாட்டு போலாமா ஐயா?
போடுப்பா
அடுத்து சாட்டு போலாமா?
போடுப்பா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காத.
ஆமா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா.
ஏறி நன்னாங்கி ஏறி தாண்டி புள்ள இழந்த மாறா தோப்பு தாண்டி வாசிடா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி தானே தானே தானே.
ஏறி நன்னாங்கி ஏறி தாண்டி புள்ள இழந்த மாறா தோப்பு தாண்டி. ஏறி நல்ல புண்பட்டுமா
ஒன்ன நினைச்சி ஒரு வருஷம்
ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் புள்ள என்ன தேடி தலைமுழுகி.
ஒன்ன நினைச்சி ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சி தலைமுடி நெஞ்சிலேயே கூடினோனே மாமா, பிரியமான கலையே.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் புள்ள என்ன தேடி தலைமுழுகி.
இரியா, நாளைக்கு நடத்துக்கு போகணுமியா?
நாளைக்கு யாரு சொன்னது?
ஆ கொப்பேன்.
எங்க அப்பாவா? எங்க அப்பா செத்து போயிட்டாருமா.
ஆ அதனால் அப்போ மேலே விட்டுருப்பார் போல.
என்னையவா?
ஆமாம். அட நீ போனால் நானும் தானே வரணும்.
ஆ,
அப்புறம் நீ இல்லாமல் போய் நான் என்ன செய்யட்டா?
போய் அதுக்கு கிட்டியடி.
அம்மா ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன
ஏன்பா அப்ப குளிருதா?
இடிச்சுக்கிட்டு
வச்சு வச்சுங்க.
ஓ வாயில ஓ வாயில கஞ்சியை கச்சி தான் ஊத்தணும்னா. ஹலோ, டே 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 நல்லா உட்கார்றா. ஆத்தாடி.
டேய் தம்பி நல்லா உட்கார்றா.
ஆ
புள்ள வந்துருச்சுன்னா அப்புறம் எதை கடிக்கும்னே தெரியாது.
அங்க வாரி எப்படி உட்காந்துருக்கான்ட்டு.
ஆமா,
ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி
ஒன்ன நினைச்சு ஒரு புள்ள என்ன தேதி தலை மூழ்கி.
ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் புள்ள என்ன தேதி தலை மூழ்கி.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சி தலைமொழியே நெஞ்சிலே கூறினோமே மாமா பிரியமான
அடி பிஞ்சிலேயே குருணமே புள்ள பிரியமான கூடலையே.
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா ஜம்கால.
அடி ஜன்னலத்தான் திறந்து வச்சு புள்ள ஜமுகலத்தை விரிச்சு வச்சு. ஏய், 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 ஏய். ஜன்னலத்தான் திறந்து வச்சு புள்ள ஜமுகலத்தை விரிச்சு வச்சு. ஏய், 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 ஏய்.
ஆஹா, அது வரல.
ஆ, ஒத்து வரல.
ஆமா ஆமா, நாளான தாமரை எல்லாம் உனக்கு இளவு விட்டுருக்குதியா?
சரி. ஆ,
ஆமா, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல். நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல். அந்த கவலை நோக்கு புரியவில்லை. சுட்டோனில சுட்ட விடுமா கிட்ட வந்து முத்தம் கொண்டுட்டான். நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல்.
ரொம்ப நாளாக தூங்கல.
இரியா, ஆனா கேப் விடாம அடிக்கிறது நீ நல்ல ஃபேமஸ்யா.
ஆ
அம்மா திருது வனசீதா இங்க மூணு மாசம் நாலு புளிக்கலையா புளி புளிக்கலையா எப்படியோ தட்டு. அப்புறம் மாமி மடி சார பார்த்து அப்புறம் எங்க ஆல்ரவுண்டுக்காரரு அடுத்து போவோமா?
போ போலாம்.
போவோமா?
மத்தியோர மாங்க மர ரசா,
பச்சையோர மங்க மரம் புள்ள மாமா மகனும் பச்சை மரம்.
மத்தியோர மாங்க மர ரசா, மாமா நானு மாங்காய்க்கு மாங்காய்க்கு.
எங்க மாங்காயம்மா?
அப்புறம் இதை பார்த்தா எப்படி தெரியுது?
இருக்குதுங்கிறதா இல்லைங்கிறது சொல்லுதாடா.
என்னம்மா சப்போட்டா பழம் மாதிரி வச்சுட்டு மாங்காங்கிற?
யோ, ஒண்ணுதான் மரியாதை இல்லாம சொல்லிட்டேன்.
வியாபாரமா?
நீ யாரும் சப்போட்டா பழம் தானே பார்த்த சீசன்ல? அப்போ அவரு நான் சாட்சியா?
வச்சிருக்கிற நீங்களும் கேளியா, நான் நீயே சொல்லியா நான் சொல்லியோ?
இருக்கிற நீயே சொல்லியா? மாங்காய் இல்லையா?
மாங்காய்? ஓ மாங்காவா? அதான் புளிக்குது.
அச்சி
சீ
மச்சியோர மக மர ராசா மாமனா
மத்தியோரம் அங்க மரம் புள்ள மாமா மகனும் வச்ச மரம்.
மச்சியோர. அப்புறம் படிக்கிறனே வரவா?
ஏப்பா பாப்பா
என்ன எனக்கு எதுவும் திருச்சி வாயில வச்சு விட போறியா இல்லையா?
என்னம்மா?
அவர் ஏங்க பட்டிக்கிற மாமா வரவா?
ஏமா ஏமா வர்றியா?
மாமா மாமா அம்மாக்கு மாமா.
வாமா, அதுக்கெல்லாம் வேற ஆள் இருக்குமாமா.
ஐயோ அம்மா, ஏங்க பின்பாட்டு பாடலாமா?
சார் சார்
ஏன் அவரவர் அப்பப்ப கூப்பிட்டு விடுறியா? ஆ பாரியா பாடவா? சேலை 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 கட்டினா குறு குறு குருனே பாப்பாங்க. சுத்தி சுத்தி அலையான் சொல்றியா மாமா சொல்றியா ஆரியா
பாடுமா, பாடுனியா?
பாண்டாருமா இப்ப கேட்கலையா? நான் கேட்கலையா உனக்கு?
உன் வீட்டுல ஒழுக ஆர் சொல்லியா?
பாட
ஹலோ ஹலோ ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா மாமா?
ஹலோ சொல்றியா மாமா? ஊ சொல்றியா மாமா?
கேட்கலையா? ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா?
ஊ சொல்றியா புள்ள? ஊ சொல்றியா?
ஏ ஏ எப்ப பேசாம நான் இரியா அல்ல வாயில என்னத்த சொல்றேன் தெரியல.
ஏமா ஏமா
கேட்கலையா? இவங்களெல்லாம் வாசிக்காம சொன்னேன் நானா பண்ண கேட்கும். அப்படியா? மச்சான் மச்சான் கதவை திறந்து மச்சான் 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 எனக்கு பிடிச்ச மச்சான் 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 கதவை திறந்து மச்சான் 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 எனக்கு பிடிச்ச மச்சான் மனசு கால மச்சான் மனசால திருங்க வாயால வாழ்த்த மச்சான் மச்சான் மச்சான்.
மச்சான் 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 மச்சான்.
நினைவு கட்டோ அப்படிங்குதா? என்னடா சொல்ற?
நினைவுதான் கெட்டு போச்சு போல தெரியுது.
என்னம்மா சொல்ற?
நான் என்னத்தை போய் சொல்ல? மிருதக்கரை வரவா? பட்டாம்பூச்சிடி இன்னுமா கேட்கல. உண்மையாலுமே நீ தப்பா சொல்லக்கூடாது. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி மைசூர்காரரு. குழந்தை என்ன குழந்தை கேட்கலங்கிறாரு. நான் என்ன பண்றதுன்னே தெரியும். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி
பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி
கொட்டாங்குச்சிடி கொட்டாங்குச்சிடி
இது தொட்டாங்குச்செடி இது தொட்டாங்குச்செடி
பல பல தெரியுதே பவள கண்ணாடி பக்குவமா வந்து நின்னை மாமே அழகே அழகே உன்னை நான் மனைவியாக்கவா? உன்னை கைய பிடிக்கணும், கன்னத்துல உமா கொடுக்கணும்.
பட்டாம்பூச்செடி அடி பட்டாம்பூச்செடி
இங்க என்ன அங்க தொங்குதா ஒண்ணா? இதுக்கே இப்படி ஆணு வாயை திறந்து நான் கொப்பரை தேங்காய்லாம் வந்தா எப்படி இருப்ப? கருமம்டா கருமம். சே ஆத்தாடி. அப்புறம் ஏங்க அப்படியா? விடவே மாட்டாங்க. எங்க அண்ணன் இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலை இல்லை. அதை தாண்டிச்சுன்னா எல்லாமே வீவிங்க.
முன்னாடி எத்தனை பேர் வேணாலும் வச்சுக்கோங்க.
யோ பெரிய ஆளை வச்சிருக்கோமியா. யாரோட தங்கச்சி? ஆ அதை தெரிஞ்சுக்க. அப்புறம் என்ன ஆள்றோட மாமா என்ன ஓமா வரவா? ஆமா காலையில சொல்றேன் என்னன்னு. பணியார சுட்டு தரவா என் கொழுந்தா, பணியார சுட்டு தரவா?
அப்ப சுட்டு தரவா?
தரியா
ஆப்போம்மா. ஐயோ எனக்கு ஆப்பமே பிடிக்காதியா. ஆமா பணியார சுட்டு தரவா என் கொழுந்தா, பணியார சுட்டு தரவா?
ஆப்பா சுட்டு தரியா எப்ப ஆப்பா சுட்டு தரியா? ஏ என்னடா பின்னாடி காட்டுது தொப்பியா?
ஏய், அது நாங்க எப்பொழுதுமே ரெண்டு பேரும் அதை செய்வோம்.
டிக்கிலியா?
அட பாவி, ஏன் இப்ப இல்லாமே போலான்னு சொல்ற. தலைக்கர்றே ஏன் தாளக்காட்ட போட்டுங்களா?
போப்பா
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஏ வச்சுக்க
நீ மட்டும் பல சம்பவ கட்ட பல பந்தம் இல்ல சின்ன புள்ள வாலி. வச்சுக்கவா வச்சுக்கவா
வச்சுக்க பாபா, நான் மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள வந்த பிள்ளை ஐயா.
அப்புறம் ஏங்க மைசூருக்காரன் வரவாயா?
ஏப்பா ஏப்பா ஏ
நீ கையெடுத்து கும்பிட்றத பார்த்தா
குளிருது, அப்பதாப்ப சூடு தானே உள்ளூர்.
உள்ளூரா? சரி, என்னன்னு
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லி புட்டு வைக்காம தான் போறீங்க.
குத்துறேன் குத்துறேன்னு சொன்னீங்களே, குத்தாம தான் போட்டீங்களே ராசாவே ஏ ராசாவே. வாயில ஏய்யா,
ஏமா மைக் செட்டுக்காரரை வச்சு குத்தலாம்னு பாக்குற,
அவர் நானும் தான் குத்தலான்னு பார்த்தேன். அவர் உள்ளூர்னு சொல்லிட்டாரு.
எல்லாம் எசக்க புசக்காயி போயிரும் பாத்துக்க.
அவர் உள்ளூர்னு சொல்லிட்டாரு.
ஆமா ஆ
இருந்தாலும் அவர்கிட்ட நான் போகாம இருக்க முடியாது. போட்டா குத்துறேன் குத்துறேன்னு சொன்னீங்களே, குத்தாம தான் போனீங்களே ராசாவே ஏ ராசாவே.
சரி போமா போமா.
என்னத்த அடியே என்னத்த குத்துறேன் குத்துறேன்னு சொன்னீங்களே, குத்தாம தான் போனீங்களே ராசாவே ஏ ராசாவே.
கட்டுற கட்டுறன்னு சொல்லி போட்டு கட்டாம தான் போறி அடி ராசாத்தி. கட்டுற கட்டுறன்னு சொல்லி போட்டு கட்டாம தான் போறி அடி ராசாத்தி ஏ ராசாத்தி.
சரி, எங்கால கூப்பிட்டு வச்சு செய்வோம். அந்த ஆள் வந்து ரொம்ப நேரம் செய்யணும். அதனால ஆஹா தினமும் தினமும் ஒரு இடத்துக்கு தான் போறேன், பத்ததான் மாட்டேங்குது.
பத்தலையா உனக்கு? என்னம்மா இப்ப போய்
என்ன பண்றது?
அல்ல
எக்கச்சக்கமான குழு எடுத்து வச்சிருக்கேயா.
உன்னைய சொல்லி கோளாறு இல்லை, உன் உடம்பு வாங்க அப்படி.
அப்படியா?
ஆனா உலகமே உலகமே வந்தாலும் தாங்காரா.
நீயும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க. தாங்குமியா? ஆமையா. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
சித்தால கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு.